என்னுடைய தகப்பனார் வந்து ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால சிகரெட் பைத்தியம்னா அப்படி ஒரு பைத்தியமாக இருந்தார். ஒரு நாளைக்கு வந்து நூறு சிகரெட் கூட பிடிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான சிகரெட் பைத்தியம். ஆனா ஒரு கிறிஸ்தவனாக தான் பேர் பெற்றிருந்தார். ஆனா ரட்சிப்பு கிடையாது அவர் லைஃப். ஆனா ரட்சிக்கப்பட்டார் ஒரு நாள். கர்த்தர் எந்த ஆவடியில் அவர் வண்டி இழுத்து மூட்டை சுமந்தாரோ, எந்த இடத்துல அவர் ரொம்ப அவமானப்பட்டாரோ, அதே இடத்துல கர்த்தர் ஒரு ஊழியக்காரனா கொண்டு வந்து நிறுத்தினார். வாழ்க்கையில பயங்கர வறுமை எல்லாம் இழந்திருக்கும் போது ஒரு சொந்தம் கூட அவர் பக்கத்துல வரல, எல்லாரும் அவரை கைவிட்டாங்க. ஆனால் கர்த்தர் அவரை ஊழியத்துல ஸ்தாபித்து நாட்களாக ஆக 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 ஆசீர்வாதங்கள் வர சொந்தங்கள்லாம் ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சாங்க. அதுல ஒரு சொந்தக்காரர் யாருன்னு கேட்டா, எங்க அப்பாவுடைய தாத்தா முறையின்படி கோயம்புத்தூர்ல ஒரு பெரிய ஒரு ஐஸ்வர்யவான், பெரிய வியாபாரி. அவர் எங்க அப்பாவை பார்க்கணும்னு விரும்பினார். அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்தது, வந்திருக்காருன்னு சொல்லிட்டு அவருக்கு விருந்தெல்லாம் பண்ணி அவரை வரவேற்றாங்க. அப்போ அப்பா சொல்லுவாங்க, எங்க ஆவடியில அந்த தெருவில் பிளைமூத் காருன்னு சொல்ற இந்தியாவிலே கொஞ்சம் பேர் கைவிட்டு எண்ணக்கூடியவங்க மட்டும் தான் வச்சிருந்த பெரிய படகு மாதிரி இருக்கிற கார்ல வந்து இறங்கினார். கம்பீரமாக பெரிய பணக்காரன் வந்து இறங்கி அப்பாவை பார்த்தார். அப்பா ரொம்ப சந்தோஷம். வீட்டில் விருந்து கொடுத்தாங்க. விருந்து முடிஞ்சது. சாப்பிட்டு முடிச்சு பேசிட்டு இருக்கும்போது ஒரு பாக்கெட்ல கைவிட்டார். அப்பா நினைச்சாரு ஏதோ காணி கொடுக்க போறாரு போல இருக்குன்னு. அவர் என்ன பண்ணாருன்னா உள்ள ஒரு சிகரெட் எடுத்தார். எடுத்து வாயில வச்சு பற்ற வைக்க போனார். அப்பா உடனே, தாத்தா தாத்தா, இது உங்க பேரன் வீடு இல்லை, இது இயேசு தங்குற வீடு. நீங்க கண்டிப்பா சிகரெட் பிடிக்கணும்னா இந்த வாசலுக்கு வெளியே போயிட்டு காம்பவுண்டு வெளியே போய் பிடிச்சிட்டு வாங்க, நான் உள்ள விட மாட்டேன்னார். அவ்வளவுதான். பணக்காரனுக்கே உரிய கோபம் எங்க அப்பாவுடைய தாத்தா முறையில் இருந்தவருக்கு உச்சக்கட்டத்தில் கண்ணெல்லாம் செவந்து போச்சு அவருக்கு. இப்படி சொல்லிவிட்டானே நம்மளன்னு சொல்லி பட்டுன்னு மேஜை விட்டு இருமுனாரு. மட்டன் வெளியே போனார். எல்லாருக்கும் துக்கமாயிடுச்சு, வருத்தம் ஆயிடுச்சு, வெளியே இப்படி வேகமாக வெளியே போயிட்டாருன்னு. சரி, சிகரெட் பிடிச்சிட்டு வந்துருவாருன்னு எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் கார் ஸ்டார்ட் ஆகிற சத்தம் கேட்டுச்சு. வெளியே வந்து பார்த்தா கார் டோரை சாத்திட்டு புழுதி கிளப்ப அவர் வண்டி எடுத்துட்டு போயிட்டாரு. எல்லாருக்கும் என்ன பேசனே தெரியல, போயிட்டு வரேன்னு கூட சொல்லலை. அப்போ என்னுடைய பாட்டி வந்து அப்போ உயிரோடு இருக்காங்க, எங்கள் அப்பாவுடைய அம்மா. அப்போ எங்கள் பாட்டி எங்கள் அப்பாவை பார்த்து, ஏண்டா இத்தனை வருஷம் கழிச்சு நம்மளை தேடி வந்த மனுஷன் இப்படி வருத்தப்படுத்தி அனுப்பி விட்டியடா அப்படின்னு எங்கள் அப்பாவை பார்த்து சொன்னாங்க. எங்கள் அப்பா என்ன சொன்னாங்களாம் தெரியுமா? ஏம்மா, வந்தவர் வருத்தப்பட்டு போயிட்டாரு, ஆனால் இருக்கிறவர் சந்தோஷமா இருக்கிறார். நம்ம வீடு வந்தவங்களுக்கும் போனவங்களுக்கும் இல்லைம்மா, இயேசு தங்கணும் அந்த வீட்டில், இயேசு தங்கணும். அவர் தங்குறதற்கு தடையாயிருக்கிற எந்த காரியமா இருந்தாலும் சரி, எந்த பழக்கமா இருந்தாலும் சரி, தூக்கி வெளியே போடு. அது எவ்வளவு நஷ்டமானாலும் பரவாயில்ல, தூக்கி வெளியே போடு. இன்றைக்கு சில பேருடைய வாழ்க்கையில ஆண்டவர் சில மூட்டைகளை வெளியே துரத்த விரும்புகிறார், சில பழக்கங்களை தூக்கி போட சொல்லுகிறார். இயேசு உன்னோடு தங்க விரும்புகிறார். இனி அதற்கு இடமில்லை, அந்த பழக்கத்திற்கு இடமில்லை, அந்த மறைவிடத்திற்கு இடமில்லை, அந்த பாவத்திற்கு இடமில்லை, அந்த அநியாயத்திற்கு இடமில்லை.